அரசாங்கத்தில் அமைச்சர் கிடையாதா? ராஜாங்கத்தில் மந்திரியார் கிடையாதா? அரசாங்கமா பஞ்சாங்கமா ராஜாங்கமா எங்கதான் போச்சு தெரியலையே. இங்கதான் ஐயா கட்டி வச்சிருந்த கருப்பா இருக்க ஐயா.
ஆமாம்மா.
அதோ கரையர்னு அதோ மூலையில் நிக்குது பாரு.
ஏம்மா கவுரு மட்டுங்குது, தலையில கைட்டு முட்டுக்குது இங்க.
ஐயா தேருக்கிறார் ஐயா,
ஆ தேக்குறோம் தோக்குறோம்.
சரி
கோச்சிக்காதீங்க
ஆமா, நாங்க எலெக்ஷன் பஞ்சாயத்து எலெக்ஷன்ல தலைவருக்கு நின்று தோக்குறோம் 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 தோக்குறோம்.
ஆ ஆ ஐயா கருப்பா இருக்கே தெரியல ஐயா.
ஐயா. அவன் அவன் சொல்வது தவறு தான்.
ஆமாங்க, சோத்துக்காரா ஏன்னா சிவப்பாங்கிற நாள் நீ தானே.
பட்ட பட்ட ராமகாரா பரியத்து சோத்துக்கிறாரு. பட்டையா ராமம் போட்டுக்கிறியே. வாங்க ஐயா.
வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம். தாந்த வணக்கம். நான் பிள்ளையா இருந்தாலும் நான் பிள்ளை.
வணக்கம் வணக்கம்மா வணக்கம்.
என்ன நான் ஒரு வாட்டி தான் கும்பிட்டு போட்டா ஐம்பது வாட்டி கும்பிட்டு போடுறான்.
அது என்ன மூஞ்சி அந்த பக்கம் எனக்கு கும்பிடுது.
அவளும் ஏமாத்திருத்து.
இல்ல ஆண் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளையா அல்லவா?
ஆம்பளை ஆச்சுமா?
ஆம்பளையாச்சே.
ஐயோ
ஆண்களுக்கு ஒரு பெண்ணா பிறந்தவ அடிமை, ஒரு மரியாதை கொடுக்கணும்.
அடிமை கண்டிப்பா.
சின்ன பிள்ளையா இருந்தாலும் தங்கமான பிள்ளைடா அது.
ஆம்பளை நினைச்சுக்கிறேன்.
ஏண்டா உனக்கு சந்தேகமாகுதா?
ஐயா எப்படி வா, கவுல் அடிக்குது இந்த வா, வாட வருது.
நாத்தனார் தான்.
வணக்கம் வணக்கம், வாழ்வு தரும் வரவாறு ஒருவருக்கு மந்திரி கணக்கு.
வணக்கம் வணக்கம். ஆமா அம்மா, மந்திரி கழகு.
சபையை பார்த்தாயா?
ஆ பெருத்த லட்சுமி ராஜம சபை.
எப்படி அவர் சபை? சபை முன்பாக அடியன் வந்திருக்கனே.
ஆ
யாரம்மா, எங்க பிறந்தவை, எங்க வளர்ந்தவை, கல்யாணம் ஆயிட்டா கல்யாணம் ஆகலையே, எந்த நாட்டுக்காரத்தி, யாரோட மக, ஏதாவது கேட்டியா?
தெரியாது அம்மா, விளக்கமா சொல்லுங்க.
வா சொல்றவா. நான் போதே
முடியல.
அம்மாடி போஜராஜன் அளித்த மாசிலா குணமுள்ள பொன்னுடைய நாயகம்.
அளித்த குணமுள்ள. ஆமா
இது ஒரு நாடகாசிரியர் இருக்கிறார்.
எழுதிருக்காங்க.
திவ்ய பரிமலர் ஜெகன்மோகனம் உள்ள தேவி பொன்னுரு நாடக பொன்னுருவி வந்தால் அப்படின்னு இவர் ஒரு நாடகாசிரியர் இருக்கிறார்.
எழுதிருக்காங்க.
சொன்ன முருகமேனி வர்ண பசங்களி போக பொன்னுருவி வந்தா இது ஒரு நாடக நாடகாசிரியர் எழுதியிருக்கிறாங்க.
மேனி பசங்களே எழுதிருக்காங்க. ஆமா ஆமா.
பல பேரு பல விதமாக எழுதியிருக்கிற போது ஆனா நம்ம சித்திரிமை கட்டிவார் நமக்கு தெரிந்தவாறு பொன்னுருக்கு தாய் தோப்பன் யாருன்னு தெரியுமா?
கட்டிவாரி யாரு அம்மா?
கலகு வேத்தாண்டோர் சுபாக சக்கரவர்த்தி இருக்கிறார் அல்லவா?
ஆண்டு வர முடியான சக்கரவர்த்திக்கும்
ரத்தனமாலா அம்மனுக்கும் இரண்டு பேருக்கும் பிள்ளை இல்லாத காரணமாக பல முனிவர்கள் அடுத்து வந்து யாகத்தை வளர்த்தினார்.
காரணமாக அழைத்து வந்து வளர்த்தினார்.
அந்த நாள்ல வந்து முனிவர் வரைக்கும் யாகத்தை வளர்த்தது, முனிவர் வந்து வரைக்கும் யாகத்தை வளர்த்தது கிடையாது. ராஜராஜாக்களை வரவழைத்து முதல் நிர்மாகப்பட்ட தேவ உலகம் போகும்.
வரவழைத்து தேவ உலகம்
தெய்வ உலகம் சென்று அந்த தெய்வ உலகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திரனா முதல் நிரப்பு போகும்.
நிறைவு போகும்.
அவர் வந்து தலைமை தாங்குவார்.
தாங்குவார்.
தலைமை தாங்கிய போது யாகத்துல ஏதாவது பொன் பொருளை கிடைத்து விட்டா தெய்வ உலகத்தை எடுத்து போவாங்க.
எடுத்து போவாங்க.
யாரு? தேவேந்திரன்.
இந்திராணியம்.
ஆமா. அப்படி இருக்கிற காரணமாக ரத்தனமாலாவுக்கும் சுபாக சக்கரவர்த்திக்கும் பிள்ளை இல்லாத காரணமாக பல முனிவர்கள் அழைத்து வந்து பல நாட்டு அரசர்கள் அழைத்து வந்து தெய்வ உலகத்தை ஆண்டவருடைய தேவேந்திரன் அழைத்து வந்து தலைமை தாங்குவதற்கு அமர வைத்து ஏகத்தை வலித்தினார்.
காரணமாக அழைத்து வந்து அழைத்து வந்து ஆமா,
ஏகத்துல ஏது ஒரு பொன் பொருள் கிடைக்கவில்லை.
கிடைக்கவில்லை.
இந்திராணி அம்மனுக்கு கோபம் பெற விட்டு தன் கட்டிருந்த ஆரத்தை அகத்து, ஆரம்னா இந்த ஆரம், ஆனா மாங்கலை கிடையாது, ஆரத்தை அகத்து ஏகத்திலேயே வீசி இருந்தது.
ஏற்பட்டு அகற்றி, ஆமா, கிடையாது, அகற்றி வீசி எறிந்தது.
வீசி இருந்த போது அதில் இருந்த பொண்ணு எல்லாம் உருகி ஒரு பெண்ணாக நான் பிறந்தேன்.
உருகி பிறந்தீங்க.
பெண்ணாக பிறந்த போது இந்த குழந்தை நமக்கு தான் சொந்தம் உண்டாகும்னு தேவேந்திர ராணியும் தெய்வ உலகத்தை எடுத்து போனாங்க.
அப்படி என்று எடுத்து போனாங்க.
தூக்கி கொண்டு போற சமயத்திலே நாரதர் வழிமறித்தார்.
சமயம் மறித்தார்.
ஏன் நாரதா வழிமறிக்கிறார் அப்படின்னு தேவேந்திர ராணி கேட்க அப்ப சொல்றாங்க, இந்த பூலகத்தில் பிறந்த குழந்தை, பூலகத்தில் பிறந்த குழந்தை, இந்த பூலகத்தில் தான் அந்த குழந்தைக்கு பெருமை வர வேண்டும்.
கேட்க குழந்தை, ஆமா, வர வேண்டும், வரக்கூடாது, சாக்காடு,
ஆனா தெய்வ உலகத்துக்கு வரக்கூடாது. நரை திரை மூப்பு சாக்காடு அப்படின்னா நரை திரை இல்லாத ஒரு மனிதன் தான் உலகத்துல தேவ உலகத்துல வாழ முடியும்.
வாழ முடியும்.
ஆனா நரை திரை மூப்பு சாக்காடு அப்படியாப்பட்ட ஒரு மனிதன் வந்து உலகத்துல இந்த தெய்வ உலகத்துல வாழ முடியாது, பூலகத்துல தான் வாழ முடியும்.
சாக்காடு முடியாது. ஆ ஆஹா வேண்டும்.
அது ஒரு பெண்ணா பிறந்தவே அந்த பெண்ணுக்கு பெருமை கிடைக்க வேண்டும் என்ன சுபாக சக்கரவர்த்தியிடம் ஒப்படைத்தால் இந்த குழந்தைக்கு பேரும் புகழ் வரும், சிறு சிறப்போடு வாழ்ந்து வருவாங்க அப்படின்னு நாரதனுடைய வார்த்தையை கேட்டு தேவேந்திராணியும் குழந்தை கொண்டு ஒப்படைக்க சமயத்திலே, ஆனா சுபாக சக்கரவர்த்திக்கு ஒப்படைக்க சமயத்திலே பொண்ணெல்லாம் உருகி நான் பெண்ணாக பிறந்ததாரே எனக்கு பொண்ணு உருகி அப்படின்னு பேர் வைத்தாங்க.
ஆஹா வரும், வருவாங்க. ஆஹா கேட்டு ஆ ஆஹா ஆ ஆஹா பொன்னேரி என்று பெயர் ஆஹா
சொர்ண முருகமேனி அப்படின்னாக்கா சொர்ண மாலையில பிறந்ததால சொர்ண மாலா.
சொர்ணமாலா, ஆமா,
சுபாக சக்கரவர்த்தி இருக்கிறாரே அவர் ஞாபகார்த்தமாக, அவர் நாமதக போகாத காரணமாக, என் தந்தையினுடைய நாமத நாமத ஞாபகரம் போகாத காரணமாக அதனால எனக்கு சுபாங்கி சுபாங்கி பொன்னுருகி சொர்ண மாலா அப்படின்னு பேர் வச்சு நாள் ஒரு மேனியாக போது ஒரு வண்ணமா வளர்ந்து வந்தானே ஐயா.
காரணமாக சுபாங்கி சுபாங்கி பொன்னுருகி சொர்ணமாலா வைத்து வளர்ந்து வந்தீங்க.
ஆனா அறுவை தருவை மங்கை மனம் சொல்ல முடியாது. நான்கு பேர் வளர்ந்து அரண்மனை இருக்க சமயத்திலே என் தாய் தந்தை அடத்தி உனக்கு திருமணம்னு சொன்னாங்க.
அடைந்து அழைத்து சொன்னாங்க.
திருமணம்னா யாருக்கு அப்பா கொடுக்க போறேன்னு கேட்டேன்.
ஆமா,
எங்க அப்பா சொன்னாரு, அழகாபுரி என்ற ஒரு மணின்னு உன் அத்தை மகனை அழகேத்துக்கு தான் நான் கொடுக்க போறேன் அப்படின்னாரு.
ஆமா ஆமா,
எங்க அம்மாவுக்கு கோவம் வந்தது.
கோவம் வந்தது.
ரத்னாபுரி என்ற மணியானே என் தம்பி வெள்ளப்பாக்கு தான் கொடுப்பேன்.
வெள்ளமாக தான் கொடுப்பேன்.
இருவருக்கும் சண்டை வந்துடுது.
சண்டை வந்துருச்சு.
ஒரு பெண்ணாக நான் பிறந்து தாய் தந்தை இருவரும் சண்டை போட விடலாமா?
விடக்கூடாது.
அப்பா நீ சொல்ற மாப்பிள்ளை வரட்டும், அம்மா சொல்ற மாப்பிள்ளை வரட்டும், அவங்க வர வேண்டுமானா எனக்கு இச்சாசுரம் ஏற்படுத்துங்க.
வரட்டும் வரட்டும், ஏற்படுத்துங்க.
இச்சாசுரத்துல நாட்டரசர் அத்தனை பேர் வருவாங்க.
வருவாங்க.
அமுதக்க சமயத்திலே கரத்திலே கற்பக மாலை ஏந்தி கண்ணுக்கேற்ற கணவரா நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன் அப்ப நான் சொன்ன வார்த்தையை கேட்டு என் தந்தையா இருக்க முடியாத சுபாக சக்கரவர்த்தி இச்சாசுவரை ஏற்படுத்தினார்.
ஏந்தி ஆமா கேட்டு ஏற்படுத்தினார்.
நாட்டரசர் அத்தனை பேர் வந்தார்கள்.
வந்தார்கள்.
ஏன் இந்த நாட்டரசர் அத்தனை பேர் வந்தார்கள் தெரியுமா?
ஏன் எதுக்குமா?
எதுக்காக வர வச்ச தெரியுமா? சொல்றேன். ஐயா காண சூரியனை ஒரு காயே கண்டனி ஒரு காலையேறம் கண்டனடி. ஒரு காலையேறம் கண்டனடி. அன்னவர மழையிலே என்ன கொண்டடி, கண்ணவர மழையிலே. அம்மாடி, காலத்துறையினை போல ஒரு காலை எப்போது நான் கண்டு தெரியுமா?
ஆஹா. எப்போதுமா வளர்ந்திலே பருவத்திலே
சின்ன திருமணத்திலே ஹரியானா பருவத்திலே தாதிமார்களோடு விளையாடுவது பழக்கம் எனக்கு உண்டு.
பழக்கம் உண்டு.
ஆனா தாதிமார்கள் விளையாடும் போது நந்தவன காட்சி பார்க்கணும்னாக்கா குதிரை அலங்காரம் செய்து குதிரை அலங்காரம் செய்து ரதத்துல போட்டு ரதம் ரதமெல்லாம் நல்லா ஓட்டுவேன்.
ஆமா செய்தி
நான் ரதமெல்லாம் நல்லா ஓட்டுவேன்.
பரவாயில்லையே.
ஓட்டி கொண்டு போகிற சமயத்துல ஒரு நாள் ஒரு நாள் ரதமாகப்பட்டது வேகமா போய் கொண்டிருக்கிறது.
சமயம் பட்டது. ஆமா மிரண்டு விட்டது.
குதிரை எதையோ கண்டு மிரண்டு விட்டு மிரண்டு போனதாலே வேகமா போய் கொண்டிருக்கிறது. பள்ளத்துல கொண்டு போய் எங்கன்னா தள்ளிடுமோ கொய்யோ முறையை நாங்கெல்லாம் கட்ட பார்த்து யாரோ ஒரு நாட்டரசர் வந்தார்.
தள்ளிடுமோ கத்த பார்த்து வந்தார்.
அவர் ரதத்துல வந்தார். ஒரு ரதத்துல வரும்போது அவர் ரதத்தை கொண்டு வந்து என் ரதத்தை அருகாமல விட்டு அவர் ரதத்திலிருந்து எங்க ரதத்தில் எகர் குதித்து
விட்டு குதித்து
இந்த குதிரையை நேரம் சொல்ல முடியாத கயிறை பிடித்த அடக்கம் செய்து என் கரத்துல கொடுத்துட்டு சித்தி என்று சொல்லக்கூடிய நேரத்துல தானா பறந்துட்டாரு.
செய்து நேரத்தில் மறந்து விட்டார்.
அப்படியாப்பட்ட மன்னரை நீ பார்க்க வேண்டுமே.
பார்க்க வேண்டுமே.
ஆனா நான் எத்தனை நாட்டு மன்னர்னு கூட கேட்கலையே, ஒரு நன்றி கூட சொல்லலையே அப்படின்னு என்ன பண்ணிட்டேன்.
கேட்கலையே,
சரி, அதனால அப்படியாப்பட்ட மன்னரை நம்ம எப்படி பார்ப்பது? இத்தாதி முறை ஏற்படுத்தினாதானே பார்க்க வேண்டும் அப்படின்னு எப்படியும் இந்த நாட்டுல வந்து எங்க நாடு தவிர ஐம்பது ராஜதேசர்கள் இவர் ஒருவர் ஆளு தானே அப்படின்னு நினைத்து நானா இத்தாதி முறை ஏற்படுத்திட்டேன்.
ஏற்படுத்தணுமே. தவற
ஏற்படுத்தி ஆஹா
நாட்டரசர்கள் அத்தனை பேர் வந்திருந்தார்கள். வந்து அமர்ந்திருக்கும் போது அவரும் ஒரு பகுதி அமர்ந்தார்.
அமர்ந்தாரு.
கழுத்திலே கற்பக மாலை ஏந்தி அவர் கரத்துல அவர் கழுத்துல போட்டேன்.
ஆஹா போட்ட.
கழுத்துல போட்ட உடனே போயிட்டு வர அம்மா, போய் வர அம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை நான் சொல்லல.
ஆஹா ஆ அம்மா சொல்லல, போட்டு வந்துட்டேன்.
ஆமா, மாலை போட்ட பொறுப்புல மன்னரோடு நான் போயிட்டேன்.
ஆ
போகும்போது அஸ்தாபுரம் சென்றோம்.
சந்தி
அஸ்தாபுரத்துல தாத்தா பீஷ்மாச்சார் தலைமையில் எனக்கு திருமணம் நடந்தது.
திருமணம்.
அங்கு தேசத்தை என் கணவருக்கு பட்டம் கொடுத்தாங்க.
ஆஹா
பொக்கஞ்ச கலத்துக்கு என் கணவரை தலைவன் ஆக்கினாங்க.
ஆ
ஆனா அங்கு தேசத்துக்கு புது மனகோலத்தோடு நாங்க போறோம்.
போறீங்க.
புது மனகோலத்தோடு போகும்போது சமையல் செய்யணும்னாக்கா தண்ணி வேணுமே, தடாகத்தை தண்ணி கொண்டு வாமா அப்படின்னு என் கணவர் சொன்னாரு.
ஆஹா ஆ தண்ணி மொண்டாருந்துமே. ஆஹா சொன்னார்.
பானத்தை எடுத்து இடையில வைத்து தடாகம் தண்ணி தண்ணி மண்ணு வரலான்னு குளக்காரில் போய் தண்ணி மொண்டு படியில் வைத்தேன்.
ஆஹா ஆ வச்ச.
அங்க தேசத்துல இருக்கிற பெண்ணா பிறந்த அத்தனை பேர் சுத்தி சூழ்ந்து வந்தாங்க.
ஆஹா ஆ யாரு?
என்னன்னு பார்த்தேன். அம்மா நீ புதுசா இருக்கிறையே, நீ யாரம்மா, அதையும் புது மனகுலத்தோட இருக்கிறியே, வச்சு தாலி கூட வரலையே, நீ எந்த நாட்டுக்கு வந்திருக்கிற, எங்க எந்த நாட்டு பெண்ணு, இங்க எங்க வந்திருக்கிற அப்படின்னு கேட்டாங்கன்னா விவரம் சொல்லாத இருக்க முடியுமா?
ஆஹா இருக்கிற யார் வீட்டுக்கு? ஆஹா ஆஹா நான் சொல்லிதான் ஆகணும்.
அம்மா, கலங்கி தேத்தான ஒரு சுபாங்க சக்கரவர்த்திக்கு ரத்தமனாக பிறந்த ஒரே ஒரு பெண்ணு.
ஆஹா ஆ பெண்ணு.
அப்ப இங்க வந்திருக்கிறீ என்ன காரணம்?
ஆஹா இங்க வந்துக்கிறிய, யாரை கட்டி வந்துக்கிற?
அங்க தேசத்துல இருந்து இங்க வந்திருக்கிறீ தண்ணி போல. அங்க தேசம் கலிங்க தேசத்துல வந்து அங்க தேசத்துக்கு வந்திருக்கிறியே அப்படின்னு கேட்ட போது அங்கு தேசா அங்கு தேசாதிபதி கர்ணாபிஷேகனை தொட்டு மாலையிட்ட என் சுவாமியை மாலையிட்டு நாங்க தண்ணி மூலம் வந்திருக்கிறோம்மா, இந்த தவளை கொஞ்சம் தூக்கி கொடுமா.
கலிங்க தேசம் வந்திருக்கு. ஆஹா ஆ ஆஹா ஆ மன்னவர் ஆஹா தூக்கிவிடு கொஞ்சம் கொடுத்த அப்படின்னு.
ஆமா, கீழே கொடு தூக்கி கொடுன்னு சொன்னதான்.
ஆ
அடிவாகி தந்தாலே
கண்ணால
ஒரு சூத வந்தவன் தாய் தந்த தெரியாத தரதலைய மாலையிட்டு
யாரு?
மலையிட்டு
நாங்க சத்திரியம் கொள்ளக்கூடிய தடாகத்துல இறங்கி நீ தண்ணி மூடலாமா?
கொல்லலாமா?
என்ன அதைய தண்டமானிட்டு விட்டார்கள் அம்மா.
பாவம் பாவம்.
அடுத்த போது ஐயோ மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்களே, மாதா வயிறு இருந்தா வாதா ஒரு காலம் சொல்லுவாங்களே, தாய் தந்த சொன்ன மாப்பிள்ளை திருமணம் செய்திருந்தா என் வாழ்க்கை இப்படி கெட்டிருக்குமா?
சொல்லுவாங்களே, செய்திருந்தால் கெட்டு இருக்குமா?
ஆனா தாயே பிறவி தாயே திறந்த கோவிலும் கிடையாது, தந்தை சொல்மிக்க மந்திரம் கிடையாது, எனக்கு தாயே கோவில் அப்படின்னு தாய் வீட்டுக்கு தான் போகணும், இந்த வாழ்க்கை வேண்டாம்னு தடாகத்திலேயே பாண்டத்தை போட்டு உடைச்சிட்டு என் தாய் வீட்டுக்கு போனேன்.
கிடையாது கிடையாது. வேணாம்னு உடைச்சிட்டு ஆமா கேள்விப்பட்டு ஆமா ஆமா
மந்திரியால கேள்விப்பட்டு என் கணவர் ஓடி வந்து வழிமறித்தார். ஆனா வழிமறிக்கும் போது இனி இந்த வாழ்க்கை கிடையாது அப்படின்னு அவரு போட்ட மாலையை அவர் மேலே போட்டுட்டு நான் என் தாய் வீட்டுக்கு போனேன்.
போட்டுட்டு தாய் வீட்டுக்கு போனீங்க.
அவரும் ஒரு சபதம் செய்தாரு.
எப்படி?
ஆனா உன்னை தவிர வேற ஒரு பெண்ணை நான் பார்த்தது கிடையாது, வேற ஒரு பெண்ணை பார்த்தனா இச்சிப்பதும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
இச்சிப்பதுன்னா என்ன?
முத்தம் கொடுக்கட்டுமா?
அது இச்சிப்பது கிடையாது. ஆனா வேற ஒரு பெண்ணை பார்த்தா தாலி கட்டுவது கிடையாதுன்னு அவர் சத்தியம் பண்ணிட்டு போயிட்டார்.
கிடையாதுன்னு சத்தி வந்துட்டு அவரு போயிட்டார்.
ஏன் தாய் வீட்டுக்கு போனேனே, போனா எங்க அப்பா இல்லை, எங்க அம்மா தான் இருந்தாங்க.
ஆமா
அம்மா என் வாழ்க்கை கெட்டு விட்டுது அம்மா
நல்லா இரு, நல்லா இரு அப்படின்னு உங்க அம்மா சொல்லியிருப்பாங்க.
ஆ பாரம்மா.
அப்படியா சொன்னா
அட கண்டுல உங்கால ஊஞ்சாங்க, அங்க ஊஞ்சதுக்கு அம்மா ஜாடை காட்டுறாங்க,
எங்க அம்மா
அதான் கம்மியாடி பேர சொன்னேன்.
ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க அம்மா.
என் வாழ்க்கை கெட்டு விட்டுது அம்மா அப்படின்னு காலில் வந்த உடனே எங்கடி மருமகனை காணான்னு தேடுறாங்க.
ஆ சேர்றாங்க
அம்மா ஏனான ஜாதி கெடான ஜாதி ரத கம்மால சூத பங்கவனா தாய் தந்த தெரியாத தரதலையா அம்மா.
ஜாதி. ஆமா தரதலையா.
அப்புறம் நான் மாலை போட்டுட்டம்மா, மாலை கட்டிட்டம்மா, தாலி கட்டிட்டம்மா, என் வாழ்க்கையை கட்டு விட்டுட்டம்மா.
ஆஹா என்ன மன்னிச்சு கெட்டு போச்சு.
ஒண்ணு விட்டா எனக்கு யாரம்மா இந்த உலகத்துல இருக்கிறாங்க அப்படின்னு எங்க அம்மா காலில் வந்த போது அவங்க ஒரே உத வச்சாங்க.
இருக்காங்க போது. ஐயோ
அடிப்பாவி சண்டாளி, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புறத்தே உன் கணவரோடு வாழ வேண்டியதானே.
கணவன் புருஷன் ஆஹா
ஆனா வளர்த்தவ தெரியலன்னு தான் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து நான் பெற்றிருந்தா வளர்த்த கையை குளத்துல கழுவுன்னு நீ மாண்டு கை கழுவிட்டு நீ மாட்டு போயிட்டியே.
ஆ சொல்லு போயிட்டே.
நான் பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து நான் பெற்றிருந்தா ஒரு வார்த்தை நீ சொல்லி போயிருப்ப இல்லையா?
ஆமா ஆமா போமா ஆ வரக்கூடாது அப்படின்ட்டாரு.
உன் வாழ்க்கை போனது போன தாண்டி இனி என் வீட்டுக்கே நீ இருக்கக்கூடாது, எங்கனா போடின்னாங்க. எங்க அம்மா போறது எங்க நம்ம செத்து போடி அப்படின்னு என் தாய் சொன்ன வார்த்தையை கேட்டு கிட்டக்கிட்டன்னு எங்க மாமா வீட்டுக்கு போனேன்.
ஆ செத்து போ. ஆஹா போனேன்.
யார் தாய் மாமா வீட்டுக்கு?
ஆ தாய் மாமன்.
ரத்னாபுரி ஆண்டவன் வெள்ள பாகு.
ஆஹா ஆ
எங்க மாமா வீட்டுக்கு பா பார்த்து நீ எச்சி பட்ட சாதம் இனி எடுத்து நான் சாப்பிடுவேனா அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு.
அவன் இல்லாத விட பெரிய ஆள். ஐயோ
ஏன்னா சாப்பாடு போடுவாரு, அவர் கூழ் கஞ்சி ஊத்துவாருன்னு பார்த்தேன்.
பார்த்தேன்.
அவர் அப்படி சொல்லிட்டாரு.
ஆஹா போனேன்.
எங்க கிடுகிடுன்னு அத்தாபுரம் போனேன். தாத்தா பீட் பாச்சார் தலைமையில் எனக்கு திருமணம் நடந்தது.
நடந்தது.
தாத்தா எனக்கு இந்த கதி வந்து நேர்ந்து விட்டது தாத்தா அப்படின்னு அவர் பாதத்துல வந்த போது அவர் பார்த்தாரு.
ஆஹா ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ ஆஹா
சில காலத்துக்கு கர்ணன் பொன்னுருவி தன்னந்தனியாக வாழ்ந்து வரட்டும் அப்படின்னு எனக்கு தனியாக ஒரு மாளிகை ஏற்படுத்தி என் அத்தையா இருக்க முடியாது.
ஆ
நான் காந்தாரி நூறு நூறு பிள்ளை பத்துவாங்க.
ஆஹா
அவளை காவலுக்கு வச்சுட்டாங்களா ஐயா?
ஆஹா
ஏன்னா காவலுக்கு வச்சிருக்க போது என்னை அறியாமலே எனக்கே தெரியாமலே
ஆ ஆஹா
எனக்கே தெரியாமலே
நான் ஒரு குழந்தைக்கு தாயா விட்டீங்க.
ஐயோ ஐயோ, எப்படி மாட்டா
எப்படி அது?
என்னையும் அறியாதே, எனக்கே தெரியாதே, நான் ஒரு குழந்தைக்கு தாயானதை பார்த்து, நான் வாந்தி எடுத்ததை பார்த்து, மடகடிச்சு கீழே வந்ததை பார்த்து, சாதி பெண்களா ஓடி எங்க மாமியார் கிட்ட சொல்ல எங்க மாமியார் காந்தாரி ஓடி வந்து என் கரத்தை பிடித்து நாடி பிடித்த பார்த்து மருமக முழுகாம தான் இருக்கிறான்னு பல பெண்கள் அழைத்து வந்து எனக்கு சீமந்தத்தை செய்தாங்க.
தெரியல. பார்த்து சொல்ல ஓடி வந்து பார்த்து அழைத்து வந்து ஆமா
அத்தை
மழை காப்பு வைக்கிறாங்க. மழை காப்பு மழை காப்பு சூடு அல்ல உனக்கு.
அதே தான் கம்முடா எல்லாம் ஒண்ணு தானே போனாங்க.
உனக்கு என்னைக்குதான் வைப்பாங்களா தெரியல.
அவங்க வச்சிடலாம் கம்முனு.
அது போல அத்தை இவ்வளவு நாள் இல்லாத உங்க உங்க பிள்ளைய விட்டு நான் பிரிந்து வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா தனியா மாளிகையில இருக்கிறேன், உன்னோட அனுகிரகத்துல இருக்கிறேன். இவ்வளவு நாள் இல்லாத பலகாரம்லாம் வச்சிருக்கிறீங்க, பல விதமான சாதம்லாம் வச்சிருக்கிறீங்க.
வச்சிருக்கீங்க.
இன்னைக்கு இல்லாத என்னைக்கு இல்லாத இன்னைக்கு தலைவாரி சிவம் முடிக்கிறீங்க.
ஆமா ஆமா.
ஆ காரணம் என்ன?
என்ன காரணம் கேட்ட போது, மருமகளே இந்த கோத்திரத்துக்கு வந்த மூத்த மருமக நீ.
நீ.
ஆமா, ஏன்னா
ஆஹா
ஆ மொத்தம் ஆமா ஆமா.
நூறு பேருக்கு மூத்தவரா எங்க எங்க வீட்டுக்காரர் நினைச்சிருக்கிறாங்க.
ஓ
ஆனா பெரிய மருமகன் நீதான்.
நீதான்.
ஒரு பேரனோ ஒரு பேத்தி என்னை பெத்து கொடுத்தா அதை வச்சு நான் தாளாட்டி இருப்பேன்டி, எனக்கு அது பெருமையே எனக்கு போதும் அப்படின்னு அவர் சொல்ல பார்த்து, அத்தே நான் ஏது மரியாத்தே
ஆஹா பாப்பேன் போதும். ஆஹா
ஏது
ஏது மாதிரி
ஒரு கோபி மரியாத்தே
மரியாதை ஒரு சூது மரியாதை
மாதிரி
சத்தியமா எனக்கு தெரியாத அத்தை, நிச்சயமா நான் முழுகாம இருக்கிறேன்,
எதுவும் தெரியாது. ஆ
ஆ
சத்தியமா எனக்கு தெரியாத அத்தை. அடிப்பாவி சண்டாளி என் தலையில களி தூக்கி போட்டு இருக்குன்னு ஓடினாங்க.
சண்டாளி கல்லை தூக்கி போட்டு ஆ
ஒன்னாங்க.
எங்க ஓடுறாங்க?
ஆ
அவங்க அவங்க பெரிய புள்ள இருக்கிறாங்க,
ஆ
துரியோதன ஆ
நூறு பேருக்கு மூத்தவர் துரியோதன கிட்ட போய் சொல்றாங்க.
துரியோதனா.
ஆமா.
அவர் ஓடியாராரு.
ஆ
அண்ணி,
ஆ
அண்ணி
உன் வயித்துல வளர குழந்தைக்கு தகப்ப யாரு?
யாரு
யாரு?
சத்தியமா தெரியாது அண்ணா.
தெரியாது நீ.
அவருக்கு நேரு விழா இருக்க முடியாது.
ஆ
துச்சாதன மொழி விட்டு கேட்டாங்க.
ஆ
ஆமா.
அவர் ஓடி வந்து கேட்டாங்க.
அவன் மோசக்காரன்.
ஆ
ஆமா, அவர் ஓட்டு கேட்க பார்த்து எனக்கு சத்தியமா தெரியாது என்ன.
ஆ தெரியாது நீங்க.
அவர் பார்த்தாரு, ஆகாதவர்கள் அடித்து ஓடிட்டோம்.
ஆ பண்ணிட்டோம்
ஓடிட்டோம்.
இங்கிருந்து சாட்சி சொன்னா போதும், அரண்மனையில இருந்து
போதுமா
ஆஹா
சபையில் வந்து சாட்சி சொல்லுவா அப்படின்னு தர தர தரன்னு எடுத்து கொண்டு போய், ஆமா எடுத்து கொண்டு போய் சபையில அனல அனல மூட்டி அந்த தீயில போட போறாரு.
சொல்லுவா. ஆ ஈர்த்து கொண்டு போய் ஆ ஆ மூட்டி ஆமா
அப்ப எங்க சின்ன மாமனாரு விதிர ஆழ்வார் அங்க உட்கார்ந்து இருக்கிறார்.
இருக்காரு.
உட்கார்ந்துட்டார்.
உட்கார்ந்து இருக்க சமயத்துல அட பாவி சண்டாளுங்களா, அந்த பொண்ணு என்னடா வார்த்தை திருமணம் செய்து வந்து என்னடா நல்லதை போலதை வாங்கி கொடுத்தீங்க, ஏடா அந்த பொண்ணை கொடுமை பண்றீங்க,
ஆ சண்டாளங்களா? ஆ ஆ ஆ
பண்றீங்க
இறக்கி வர்ற அந்த பொண்ணு அப்படின்னாரு.
ஆமா.
அப்பதான் இறக்கி தேட விட்டாரு.
ஆ ஆ
சித்தப்பா, வயித்துல வளர குழந்தைக்கு தகப்ப யாரும் தெரியல,
தெரியல.
தெரியவில்லை.
ஆகாத பொருள் அழித்து ஓடிட்டோம், இந்த தீயிலே போட போறேன் அப்படின்னு கோபத்தோடு பேசுறாரு துச்சாதன்.
பண்ணிட்டோம். ஆமா. துச்சாதன்.
ஏ அந்த குழந்தைக்கு தகப்பன் நான் சொல்றேன்டா,
ஆ
நான் சொல்றேன்.
அந்த பெண்ணை விடுறா அப்படின்னாரு.
ஆ
உனக்கு எப்படி தெரியும்? சஞ்சாநாதி பூஜை செய்வது வழக்கம்.
வணக்கம்.
ஒரு இரவுக்கு நான்கு ஜாமம் உண்டு.
நான்கு ஜாமம் உண்டு.
நான்கு ஜாமத்துல தூக்குமாயாக்க போன நான் போயிட்டேன்,
ஆ
போனேன்.
குளிக்கலான்னு போனேன். கங்காதேவி தூங்கி இருந்தா அந்த நேரத்துல பார்த்தேன், தட்டி எழுப்பினா நம்ம பாவம் சேரும்னு.
ஆஹா பாவம் வரும்.
அவன் எப்போது இறந்திருக்கிறாளா போனா இப்ப ஜலமா இல்லாத இருந்தேன்.
ஆஹா
கடைசி நேரத்துல விநாயகர் ஒரு வாசமில்ல அமர்ந்திருந்தேன்.
அமர்ந்தாரு.
கர்ணாபிஷேகம் பொன்னூர் அரண்மனைக்கு நான் போவதும் பார்த்தேன், மீண்டும் நான் வருவதும் பார்த்தேன்.
பார்த்தேன். ஆஹா.
இப்ப போய் கேள்றானாரு.
ஆஹா.
ஏற்கனவே என் கணவர்கிட்ட கேட்ட போது பொன்னூர் அரண்மனைக்கு நான் போனது கிடையாது, அவர் முகத்தை கூட நான் பார்த்தது கிடையாது எங்க வீட்டுக்காரர் சொல்லியிருக்கிறார்.
சொல்லல, கிடையாது. அடப்பாவி.
இவர் சொல்ல பார்த்து இவர் மறுபடியும் துச்சாதனோட போய், அண்ணா சித்தப்பா சொல்வது உண்மையா?
ஆ
உண்மையா
உண்மையா அப்படின்றார்.
இது உண்மை. ஏன்னா இது ஏற்கனவே கேட்ட போது இல்லைன்னு சொன்னேன், இப்ப உண்மைன்னு சொல்றீங்களே.
சொன்ன சொல்றீங்களே.
ஐயா, நானே தாய் தந்தை இல்லாத ஒரு அநாதன் சொல்றாங்க, தாய் தந்தை தெரியாத தரதன் சொல்றாங்க, இழிவான குலத்தோனன்னு சொல்றாங்க.
ஆமா
சொல்றாங்க.
சொல்றாங்க.
ஆனா என் பிள்ளைக்கு அந்த கதி வந்து நேரக்கூடாது.
கூடாது.
இந்த சபையிலே உண்மை என்று ஒன்று இருந்தார், நியாயம் என்று ஒன்று இருந்தார், சத்தியம் என்று ஒன்று இருந்தார், நேர்மை என்று ஒன்று இருந்தார்.
இருந்தால் இருந்தால் இருந்தால்
இந்த சபையில யாராவது சாட்சி சொன்னா நான் ஏத்துக்கலாம்னு சொன்ன ஏத்துக்கலாம்னு நினைத்தேன்.
சொன்னால்
அதனால சித்தப்பா விதுர ஆழ்வார் சாட்சி சொல்லிவிட்டேன்.
சொல்லிவிட்டார்.
அந்த குழந்தை என் குழந்தை தான், பொன்னுருவிய தூக்கத்தில சேர்ந்தேன், மூதேவி மந்திரக்கல்லை வச்சு சேர்ந்தேன் அப்படின்னாரு.
ஆமா அப்படின்னாரு.
உன் கூட சேர்த்து கிடங்குறாவா
பீஷ்மாச்சாரி சபையில பரிசோதனை பார்த்து எனக்கு குழந்தையும் பிறந்தது ஐயா.
பார்த்து பிறந்தது.
என் குழந்தைக்கு விசுவேதன்னு பேர் வைத்து, ஆமா, ஒரு நாடகாசிரியர் வந்து ஐந்து குழந்தைன்றாங்க.
பேர் வச்சு. ஆமா.
ஒரு நாடகாசிரியர் வந்து இப்ப வந்து ராஜகோபாலயத்துக்கு வந்து விசுவேது ஒண்ணுதான்.
விசுகது
விசுவேதன் குழந்தை பேர் வைத்து என் குழந்தையை தாளாட்டி கொண்டிருந்தான். ஆனா என் தாய் வீட்டுல இருந்து நான் என்ன சீதனம் கொண்டு வந்தேன் தெரியுமா?
ஆ
என்னம்மா?
நான் பொண்ணை கொண்டு வரல, நான் பொருளை கொண்டு வரல, என் நாட்டை கொண்டு வரல.
கொண்டு வரல.
ஆஹா.
ஆமா ஆமா,
சீதனமா வந்தவ தாலி ஒண்ணுதான்.
பாதி ஒண்ணுதான்.
சுந்தரதாதி சுந்தரதாதி கிட்ட மடியில போட்டுட்டு தண்ணி கொண்டு வந்து சமையல் செய்யலாம்னு தண்ணி கொண்டு வர போயிட்டு வந்து பார்த்தா ரதமாகப்பட்டது வாசல் நிக்குது.
பாதி. ஆஹா. போனேன். நிக்குது.
யாரு எங்க கோதுநாரதம்?
ஆஹா.
துரியோதன.
துரியோதனன்.
ஆமா, இவ்வளவு நாள் இல்லாத கோதுனார் வந்திருக்கிறாரே, அண்ணா அண்ணன் தன்னந்தனியா பிறந்திருக்கிறாங்களே, என்ன ஒரு வார்த்தை கேட்காத ஒரு கொந்தனார் இன்னைக்கு வந்திருக்கிறாரே.
ஆஹா. வந்திருக்காரு. ஆஹா. ஆ அப்படின்னு.
வந்து பார்க்கிற வாசல்ல வந்து பார்த்தா எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு.
ஆஹா. ஆஹா.
எங்க வீட்டுக்காரு எங்க வீட்டுக்காரர் இருக்கும் போது தாதி கிட்ட இருந்த குழந்தைய எங்க கோந்தனார் வாங்கி, அண்ணா நீ பெத்த பிள்ளை அண்ணா புடினா புடினான்றாரு.
ஆ. ஆஹா. குழந்தை புடினா இத அப்படின்னு பயம் என்னொன்னு.
இவர் இப்படி இப்படி சுத்தி சுத்தி பாக்குறாரு. நான் இருக்கிறேன் அவனு சுத்தி பாக்குறாரு.
ஆஹா.
குழந்தைய வாங்கினாரு. ஏன் கண்ணே, அட என் மாலியே, இந்த நாட்டை ஆள வந்த என் சீராளா அப்படின்னு முத்தம் கொடுக்க போனாரு.
கண்ணே. ஆஹா. குழந்தை.
அன்னைக்கு தடகத்துல போட்டு உடச்சான் பாண்டத்தை, தொப்புன்னு போட்டு உடச்சாங்க வாசமில்ல போட்டு உடைக்க பார்த்து முத்தம் கொடுக்க போனாரு பாரு.
ஆஹா. வாசப்பிள்ளை. ஆ.
பெருமையா நிக்கிறாரு.
ஆஹா.
கிட்டு கிட்டு படியேறி வந்தேன்.
வந்த கண்டால.
அடப்பாவி சண்டால, யாரான ஜாதி கேடான ஜாதி ரதக்கம்மாலே தாய் தந்தை தெரியாத தரத்துல என் குழந்தையை தூக்க உனக்கு அறிவு இருக்குதா அப்படி வேகமாக நான் பிடித்த இருக்கிற சமயத்துல இந்த முந்தாணி அவர் மேல அவர் மேல பட்டு எதோட பட்டதோ அதோட கெடுத்து அவர் முகத்தை இருந்து, இதுதான் உன் குழந்தை, இதுதான் உன் மனைவி, எங்க முகத்திலேயே முடிக்காத போ அப்படின்னு போன் நம்பாரு.
ஆஹா. ஆ. தருதலை உனக்கு இருக்குதா? ஆஹா. அவர் மேல பட்டெடுத்து. ஆஹா. இழுத்து. ஆஹா. குழந்தை, மனைவி, முழிக்கூடாது. ஆஹா.
அன்னைக்கு போன ஆம்பல் தான் பதினொன்றரை வருடம் ஆகிறது.
ஆஹா. ஆ.
ஆமா, தன்னந்தனியாக நான் பிறந்து என் கணவரோடு நான் வாழ்ந்து பதினொன்றரை வருடம் ஆகிறது.
ஆ. ஆஹா. ஆகுது.
இந்த இது வரைக்கும் நான் வாழ்ந்தது கிடையாது.
ஆஹா.
அவரை விட்டு பிறந்துதான் என் முகத்தை அவர் பார்த்தது கிடையாது, அவர் முகத்தை நான் பார்த்தது கிடையாது.
தனியா தாங்கிற.
கிடையாது கிடையாது.
தன்னந்தனியாக சுந்தர தாதியோடு என் மகனா இருக்க முடியாது விசுவதோடு வாழ்ந்து கொண்டு வரோம்.
ஆமா.
ஆனா சுந்தர தாதி இருக்கிறா, எனக்கு உடம்புல அயற்சியா இருக்கிறது. சுந்தர தாதி இருந்தாக்கா அழைத்து கொண்டு வரையா?
ஆ.
சொல்லு.
கன்னியாகுமரியா கன்னியாகுமரி.
ஓட்ட ஓட்ட ஓட்ட.
ஆ.